அதே போன்று என்னை விட பசுமை தாயகம் தலைவர் சௌமியா அவர்கள், ஏங்க எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு ஒரு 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 விருந்து கொடுங்க, ஒரு சாப்பாடு போடுங்க. நான் சொன்னேன், என் மனசையே எல்லாத்தையும் கொடுத்துட்டேன், என்னுடைய உடல் உயிர் உடல் எல்லாமே உங்களுக்கு தான். அந்த வகையில இது நான் விழான்னு சொல்ல மாட்டேன், விருந்துன்னு சொல்ல மாட்டேன், இது வந்து நம்ம குடும்ப சந்திப்புன்னு தான் நான் சொல்லுவேன். நான் நன்றி என்ற வார்த்தை எல்லாத்துக்கும் நன்றி சொல்லணும். ஆனால் இதில் முதல் முதலில் நான் நன்றி சொல்வது நம்முடைய இனமான காவலர், சமூக நீதி போராளி, அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட வஞ்சிக்கப்பட்ட மக்களுடைய விடிவெள்ளி, நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அயராமல் பாடுபட்டு போராடி கொண்டு இந்த வயதிலும் உங்களுக்கு நான் விடுதலை வாங்கி தருகின்றேன், உங்களை நான் முன்னேற்றுகிறேன் என்ற எழுச்சியோடு, அது மட்டுமல்ல, எனக்கு இவ்வளவு பெரிய மாநாட்டை நடத்த வாய்ப்பளித்த, என்னை மாநாட்டுக்குழு தலைவராக நியமித்த, அதுவும் இதற்கு முன்பு இந்த மாநாட்டை நடத்திய நம்முடைய மாவீரன் காடுவெட்டியாருக்கு பிறகு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த எங்களுடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவருடைய அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி. நன்றி சொல் அடுத்தது நன்றி சொல்லணும்னா எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. ஆனா எங்க வீட்டம்மா சொன்னாங்க, ஏங்க ஏதாவது எவ்வளோ பேர் சொல்லிடுவீங்க, அதுல ஒருத்தர் ரெண்டு பேர் விட்டு போனா அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிடுவாங்க. இவ்வளோ பண்ணது போயிடும், ஏதாவது ஒண்ணு விட்டு போச்சுன்னா அவ்வளவுதான். ஆனாலும் எல்லாம் அப்படி ஏதாவது ஒண்ணு அங்கங்க கொஞ்சம் விட்டு போச்சுன்னா தயவு செய்து மன்னித்துக் கொள்ளுங்கள். ஏன்னா நீ எல்லாமே உழைச்சிங்க. அதாவது இப்ப இந்த நம்முடைய இயக்குனர் தங்கர் பச்சான் வந்திருக்கிறாரு, இப்பதான் தெரியுது ஒரு சினிமா எடுக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு. ஏன்னா இதுல திட்டமிட்டு, ஏன்னா நான் அன்னைக்கு கூட நான் நம்முடைய திருக்கச்சூர் ஆரம்பம் சொல்லிட்டு இருந்தேன், ஏகேஎம் சொல்லிட்டு இருந்தேன், இதுக்கு முன்புனா நான் மாநாடுனா மாநாட்டுக்கு ஒரு மணி நேரத்துக்கு நான் முன்னாடி வருவேன், மாநாட்டில் கலந்துட்டு பேசிக்கிட்டு மாநாடு முடிச்சோடனே வணக்கம்னு சொல்லிட்டு நான் போயிடுவேன். ஆனா இப்போ இந்த மாநாடு நடத்துவதற்கு கிட்டத்தட்ட ரெண்டு மாதங்கள் நான் தூங்கி ரெண்டு மாசம் ஆயிடுது. அது ரெண்டு மாசம் நான் தூங்குறது மட்டும் இல்லை, அதாவது அந்த மனசுல இருக்கிறதெல்லாம் எவ்வளோ நடந்திருக்கு ரெண்டு மாசத்துல.
அது எல்லாமே என்னுடைய அனுபவமாக நான் இப்போ இப்ப பார்த்தா எல்லாம் நமக்கு ஒரு அனுபவம். அப்படிதான் நம்ம அடுத்த கட்டத்திற்கு செல்ல இது ஒரு அனுபவம், அவ்வளவுதான். அது நல்லது கெட்டது, அழுத்தம், மகிழ்ச்சி, இப்படி நிறைய நிறைய இந்த இந்த இரண்டு மாதங்கள் நடந்திருக்கு அதில். ஆனாலும் இதுல அதிகமா இந்த ரெண்டு மாதத்துல நான் கற்றுக்கொண்டிருக்கின்றேன். என்னோட பாடம், இந்த மாநாடோட பாடம். ஏன்னா அடுத்த மாநாடு இதை விட மிக சிறப்பாக நடத்த வேண்டும். ஏன் இதை சொல்றேன்னா, இந்த மாநாட்டுல ஒரு சின்ன அசம்பாவிதம் கூட நடக்கல, ஒரு சின்ன பிரச்சனை கூட நடக்கல. இது எங்கேயாவது நடக்குமா? எப்படி யாராவது நடத்த முடியுமா? பதினஞ்சு லட்சம் பேர் அந்த மாநாட்டில் கலந்து கொண்டு இன்னும் அஞ்சு லட்சம் பேர் உள்ள வர முடியல. அவ்வளோ பேர் வந்து கட்டுப்பாடுடன் இருந்து இதுக்கு கூட போல வெளியில அவ்வளோ உற்சாகமா உட்கார்ந்துட்டு யாராவது பண்ண முடியுமா? யாரா எந்த கட்சி, நான் தமிழ்நாட்டுல விட்டுடுங்க, இந்தியாவில எந்த கட்சியில அமைப்பு எந்த யாரும் பண்ண முடியாது. இது நம்மால மட்டும்தான் முடியும், உங்களால மட்டும்தான் முடியும், நம் சொந்தங்களால மட்டும்தான் முடியும். அது அந்த அளவுக்கு எழுச்சியாக நடைபெற்றது. நிறைய பேருக்கு மகிழ்ச்சி. நம்முடைய எதிரிகளுக்கு பார்த்தா பொறாம, ஐயோ என்னடா இது இவ்வளோ பேரை கூட்டிட்டாங்க. இது நாங்க கூட்டலீங்க, இதெல்லாம் கூடிய கூட்டம். இது நாங்க யாரையுமே கூட்டல, கூடிய கூட்டம் வந்தாங்க, தானா வந்தாங்க எல்லாமே. உணர்வால, பாசத்தாலே, அன்பால, எல்லாத்துக்குமே ரத்தத்தால வந்தாங்க, எல்லாமே வந்தாங்க.